உங்களுடைய சேவைகளை விளம்பரப்படுத்துவதற்கும் புதிய வழித்தடங்களை ஆரம்பிப்பதற்கும் நீங்கள் இன்னும் எஸ்எம்எஸ் ஐ பயன்படுத்துகிறீர்களா? விளம்பர செய்திகள் உட்பட எஸ்எம்எஸ்களை பார்ப்பதற்கான விகிதம் சுமார் இருபத்தைந்து பர்சன்ட் மட்டுமே என்பது உங்களுக்கு தெரியுமா? எனவே நீங்கள் அவற்றை எவ்வாறு அடைவது? நீங்கள் சொல்வது சரி. வாட்ஸ்அப்பில் வாசிப்பவர்களின் விகிதம் தொண்ணூத்தி எட்டு பர்சன்டாக இருப்பதால் மின்னஞ்சல்கள் அல்லது பிற தகவல் தொடர்பு சேனல்களுடன் ஒப்பிடும்போது அதிக ஈடுபாட்டு விகிதங்களாகவும் உங்களுடைய தெளிவான தேர்வாகவும் மாறும். ஆனால் வணிகத்திற்கான ஒரு தகவல் தொடர்பு சேனலாக வாட்ஸ்அப்பை எவ்வாறு பயன்படுத்துவீர்கள்? உண்மைதான். உங்களைப் போலவே பீமா டிராவல்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் திரு ராகுல் அவர்களும் இதே கவலையில் இருந்தார். வாடிக்கையாளர்களுடன் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்வதற்காக மூன்றாம் தரப்பு கருவியை பயன்படுத்துவது அதிக விலை உயர்ந்ததாக இருப்பதாலும், மேலும் தனது வாடிக்கையாளரின் தரவு மற்றொரு தளத்தில் பதிவேற்றப்படுவதன் பாதுகாப்பு குறித்தும் எப்போதும் அவருக்கு கவலை இருந்தது. அப்போதுதான் பிட்லா தனது வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் பேனலை அறிமுகப்படுத்தியது. இது வாடிக்கையாளர்களுக்கு புதுப்பிப்புகளை அனுப்புவதையும் வாட்ஸ்அப்பில் மார்க்கெட்டிங் கேம்பெயின்ஸ்களை இயக்குவதை பற்றி திரு ராகுல் மற்றும் அனைத்து பேருந்து ஓட்டுநர்களுக்கும் எளிமையாகவும் விரைவாகவும் குறைந்த செலவாகவும் மாற்றியது. ஹைதராபாத்திலிருந்து மும்பைக்கு செல்லும் தனது புதிய வழித்தடத்தை வாட்ஸ்அப்பில் அறிமுகப்படுத்த திரு ராகுல் திட்டமிட்டிருந்தார். அவர் தனது டிக்கெட் சிம்பிளி லாகினில் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் பேனலை இயக்கியவுடன் அவர் கேம்பெயினை ஆரம்பிக்க தொடங்கினார். மேனேஜ் டெம்ப்ளேட் டேபில் கிரியேட் நியூ என்பதை கிளிக் செய்வதன் மூலம் செய்தியை அனுப்புவதற்கான டெம்ப்ளேட்டை திரு ராகுல் உருவாக்கினார். பாப்அப் திரையில் அவர் டெம்ப்ளேட்டிற்கு பெயரிட்டு தலைப்பு வகையை தேர்ந்தெடுத்து செய்தியின் உள்ளடக்கத்தை தட்டச்சு செய்தார். மற்றும் அவர் தனிப்பயனாக்க விரும்பும் இடங்களில் மாறிகளை எண்ணியது மாறிகளின் எண்ணிக்கையை அமைத்தார். நிலையை செயலில் அமைத்து டெம்ப்ளேட் வகையை தேர்ந்தெடுத்து கிரியேட் வாட்ஸ்அப் டெம்ப்ளேட் என்பதை அழுத்தினார். பின்னர் அவர் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் நிறுவனத்திற்கு சென்று கேம்பெயின் டேப் மற்றும் கேம்பெயினை திட்டமிட கிரியேட் நியூ என்பதை கிளிக் செய்தார். பாப்அப் விண்டோவில் அவர் பயன்படுத்த வேண்டிய தொலைபேசி எண்ணை தேர்ந்தெடுத்து அதை எக்ஸிஸ்டிங் பேசஞ்சர்ஸ்க்கு அனுப்ப தேர்ந்தெடுத்தார். அதர் போன் நம்பர்ஸ் என்றால் நீங்கள் எண்களை கைமுறையாக சேர்க்கலாம் அல்லது தொலைபேசி எண்களின் சிஎஸ்வி கோப்பை பதிவேற்றலாம். எக்ஸிஸ்டிங் கஸ்டமர்ஸ் என்பதை தேர்ந்தெடுக்கும் போது அது தானாகவே கணினியில் உள்ள முன்பதிவு தரவை பயன்படுத்துகிறது. மேலும் திரு ராகுல் எங்கிருந்துமே தரவை சேகரிக்க வேண்டிய அவசியமில்லை.
டிக்கெட் சிம்பிளி சாஃப்ட்வேரின் ஒரு பகுதியாக இருப்பதால் தனது வாடிக்கையாளரின் தரவின் பாதுகாப்பு குறித்து திரு ராகுல் கவலைப்படவில்லை. பின்னர் அவர் தேதியின் வரம்பு, சேவையின் வகைகள், முன்பதிவு ஆதாரங்கள் மற்றும் சேவையின் நிலையை தேர்ந்தெடுத்து அவர் செய்தியை அனுப்ப விரும்பும் வாய்ப்புகளின் சில தொலைபேசி எண்களை சேர்த்து அடுத்ததாக அழைக்கிறார். திரு ராகுல் கேம்பெயினுக்கு பெயரிட்டு பயன்படுத்த வேண்டிய கேம்பெயின் வகை மற்றும் டெம்ப்ளேட்டை தேர்வு செய்கிறார். செய்தியின் உள்ளடக்கம் தானாகவே தோன்றுகிறது. அவர் செய்தியுடன் அனுப்பப்பட வேண்டிய படத்தை பதிவேற்றுகிறார் மற்றும் மாறிகளின் மதிப்புகளை அமைக்கிறார். அனைத்தும் அமைக்கப்பட்டதும் அவர் சென்ட் மெசேஜ் என்பதை அழுத்துகிறார். அண்ட் சிறிது நேரத்தில் திரு ராகுல் அவர்களால் தனது புதிதாக தொடங்கப்பட்ட பாதையில் வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் கேம்பெயினை உருவாக்க முடிந்தது. வாட்ஸ்அப் பரவலாக பயன்படுத்தப்படும் மற்றும் அதிகளவில் ஈர்க்கக்கூடிய தளமாக இருப்பதால் ஹைதராபாத் முதல் மும்பை வரைக்கும் அவர் மேற்கொண்ட பயணம் உடனடி வெற்றியை பெற்றது. கேம்பெயினை அமைப்பது திரு ராகுலுக்கு எளிதானது மட்டுமல்லாமல் அனைத்து கேம்பெயின்களின் விவரங்களும் உடனடியாக கிடைத்தன. கேம்பெயினின் நிலை, அதன் வகை, பயன்படுத்தப்பட்ட டெம்ப்ளேட் மற்றும் அனுப்பப்பட்ட மற்றும் ஓரிடத்திற்கு அனுப்பப்படாத செய்திகளின் எண்ணிக்கையை அவரால் பார்க்க முடிந்தது. கேம்பெயினின் வாடிக்கையாளர்களுடைய நிலையின் விவரங்களை பெற அவர் எப்போது வேண்டுமானாலும் அறிக்கையை பதிவிறக்கம் செய்யலாம். திரு ராகுல் இப்போது தனது வணிகத்திற்காக வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் கேம்பெயின்ஸ்களை நடத்த அல்லது நிர்வகிக்க மூன்றாம் தரப்பு கருவிகளுக்கு பணம் செலுத்த வேண்டியதில்லை என்பதால் மகிழ்ச்சியடைகிறார். வாட்ஸ்அப் மெட்டா மெசேஜிங்க்கு மட்டுமே அவர் கட்டணங்களை செலுத்துகிறார். திரு ராகுல் அவர்களைப் போலவே வெற்றிகரமான வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் கேம்பெயின்களை மேற்கொள்ள உங்களுக்கு தேவையானது ஓர் டிக்கெட் சிம்பிளி லாகின், ஒரு வாட்ஸ்அப் மெட்டா அக்கவுண்ட் மற்றும் உங்களுக்கான வாட்ஸ்அப் மார்க்கெட்டிங் பேனலை இயக்குவதற்கு எங்கள் பிரதிநிதியை அணுகவும். இனியும் காத்திருக்க வேண்டாம், இப்போதே பிட்லா பிரதிநிதியை தொடர்பு கொள்ளுங்கள்.